எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஜூலை ஃபோர்த் அண்ட் ஜூலை ஃபிஃப்த்தோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த வீக் வந்து நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிஃப்டி வந்து ஃப்ரைடே க்ளோசிங்ல இருபத்தையாயிரத்தி நானூத்தி அறுபத்தொன்னுல க்ளோஸ் ஆயிருக்கு. ஃப்ரைடே வந்து பாயிண்ட் டூ டூ பர்சன்ட் ஏறி இருந்தாலும் இந்த வீக்ல வந்து point seven six percent down ஆயிருக்கு. ஆக்சுவலி லாஸ்ட் டூ வீக்ஸ்ல இந்த இஸ்ரேல் ஈரான் வார் வந்து சப்டியூட் ஆனதுக்கு அப்புறம் நிஃப்டி வந்து நல்லா ரிகவர் ஆயிருந்தது. ஃபிஃப்டி டூ வீக் ஐயான டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் வந்து கம்மியா இருக்கு. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் வீக்ஸ்ல இந்த யூஎஸோட டேரிஃப் இஷ்யூ திரும்ப லூம் ஆகுது. அது எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சுதான் மார்க்கெட் என்ன ஆகுது அப்படிங்கிற அவுட்லுக் இருக்கும். அடுத்தது வந்து Gold. யூஎஸ்ல வந்து அவங்களோட ஜாப் டேட்டா வந்திருந்தது. ஆக்சுவலி எல்லாரும் எதிர்பார்த்ததை விட யூஎஸ்ல ஜாப் டேட்டா வந்து ஸ்ட்ராங்காவே வந்திருந்தது. ஸோ அதனால Gold பிரைஸ் வந்து கொஞ்சமா டிக்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் வந்து ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து சேல் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து Gold பீஸா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு டெய்லி இல்லை வீக்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி நான் வந்து கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்குன்னா, CentralBanks எல்லாமே மே மாசத்துல இருபது டன் Gold வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் மந்தோட கம்பேர் பண்ணும்போது நாலு டன் அதிகம். ஏப்ரல்ல வந்து அவங்க பதினாறு டன் தான் வாங்கியிருந்தாங்க. பட் ஆனா லாஸ்ட் ஒன் இயரா கால்குலேட் பண்ணும்போது ஆவரேஜா அவங்க ஒரு மாசத்துக்கு இருபத்தி ஏழு டன் வாங்கியிருந்தாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது மேல வாங்கினது கொஞ்சம் கம்மி தான். பட் ஏப்ரலோட இப்ப வந்து திரும்ப மேல வந்து அவங்க பையிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Gold பிரைஸ் இன்னும் ஸ்டெபிளைஸா இருக்கிறதுக்கும் பெருசா எந்த டிஸ்டர்ப்டும் அதில் இல்லாம இருக்கிறதுக்கும் காரணம் இந்த CentralBanks வந்து அதை தொடர்ந்து பை பண்றது தான் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா பார்க்கப்படுது. அடுத்தது நம்ம இந்தியன் மார்க்கெட்ல நடந்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்து செபி வந்து அமெரிக்கன் ட்ரேடிங் ஃபேமான ஜான் ஸ்ட்ரீட்டை வந்து இண்டெக்ஸ்ல வந்து அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. இது சம்பந்தமா நம்ம சேனல்ல தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இன்னும் வேற வேற இண்டிசஸ்ல என்னென்ன பண்ணிருக்காங்கிறதையும் நாங்க ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி செபி சொல்லியிருக்கு. இதோட ரிஃப்ளெக்டா நுவமா வெல்த் ஷேர் வந்து பதினோரு பர்சன்ட் வந்து கிராக் ஆயிருக்கு. ஏன்னா அவங்களோட ஜான் ஸ்ட்ரீட்டோட டொமஸ்டிக் பார்ட்னரா இந்தியாவில வந்து நுவமா வெல்த் தான் பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து அந்த ஷேரை வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான அந்த Tradedeal ஆக்சுவலி ஒரு இன்டர்ம் ட்ரேட் டீலாவது சைன் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனா அது நடக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, யூஎஸ் வந்து இந்தியா வந்து நிறைய மார்க்கெட் ஆக்சஸ் வந்து எங்களுக்கு தரணும், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர்லயும் டெய்ரி ப்ராடக்ட்ஸையும் எங்களுக்கு வந்து டேரிஃப்ல நிறைய ஃப்ரீ தரணும் அப்படின்னு சொல்லி யூஎஸ் வந்து ப்ரெஷர் பண்றாங்க. பட் ஆனா இந்தியா வந்து அந்த ரெண்டு செக்டரும் நாங்க வந்து ஓப்பன் அப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி யூஎஸ் வந்து அலுமினியம் மேல போட்டிருக்க அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபையும் ஆட்டோமொபைல்ஸ் மேல போட்டிருக்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபையும் ரிமூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கேக்குது. அதை வந்து யூஎஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இது ரெண்டும் நடக்காதனால அந்த ஜூலை நைன்த் அந்த டெட்லைனுக்கு முன்னாடி இந்த டீல் வந்து அட்டைன் ஆகாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆக்சுவலி ப்ரீவியஸாவே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே டபிள்யூடிஓல வந்து ஆல்ரெடி அந்த ஸ்டீல் மேல போட்டிருக்க ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்க்கு அகெயின்ஸ்டா நாங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து டபிள்யூடிஓ இன்டிமேட் பண்ணியிருந்தாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா திரும்ப இந்த ஆட்டோ செக்டர்ல வந்து யூஎஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்காங்க, அதை அவங்க ரிமூவ் பண்ணலன்னா நாங்களும் அவங்க மேல ரிட்டாலியேட் டேரிஃப் போடுவோம் அப்படின்னு டபிள்யூடிஓல இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் பெருசு தான் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சார்ட் அவுட் ஆகல அப்படின்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட்ல இருக்கும். இப்பதான் மார்க்கெட் கொஞ்சம் ரிட்ரீவ் ஆச்சு. தென் இப்ப அடுத்த பிரச்சனையோட ட்ரம்ப் வந்து வந்துட்டாரு. ஆக்சுவலி ட்ரம்ப் வந்து ரீசெண்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ இந்த ஜூன் ஜூலை நைன்த்துக்குள்ள யாரெல்லாம் எங்களோட அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணல அப்படி பண்ணலையோ அந்த கண்ட்ரிஸ் மேலலாம் எழுபது பர்சன்ட் வரைக்கும் நான் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது வந்து திரும்ப எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீக் ஃப்ரைடேக்குள்ள ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு லெட்டர் எல்லாருக்கும் போயிடும். நெக்ஸ்ட் வீக்ஸ்ல என்ன எப்படி எந்த கண்ட்ரி மேல நாங்க எவ்வளவு டேரிஃப் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக்ங்கிறது ரொம்ப குரூஷியலா இருக்க போகுது வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு. திரும்ப எப்படி டேரிஃப் வந்து அஃபெக்ட் பண்ண போகுது, ஏன்னா டேரிஃப்னால யூஎஸ் எக்கானமியும் பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலி அந்த இன்ஃபிளேஷன் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ்ல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்தது. பட் ஆனால் இப்போ டேரிஃப்னால திரும்ப யூஎஸ்ல வந்து இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து ஜீரோ பர்சன்ட் இன்ஃபிளேஷனுக்கு திரும்ப போறது அப்படிங்கிறது முடியாத காரியமா பார்க்கப்படுது. அடுத்தது இந்த ரெண்டு நாள்ல இருந்த ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து Trent வந்து ஃப்ரைடே வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து கிராஷ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க மேனேஜ்மெண்ட் மீட்டிங்ல அவங்க வந்து அவங்களோட க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கியூ ஒன்ல க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. எதிர்பார்க்கப்படுறது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி Trent வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்ட் தான். ஜூடியோ அவங்க கிட்ட தான் இருக்கு, வெஸ்ட் சைடு இருக்கு. ஆக்சுவலி அவங்க கிட்ட மொத்தமா எழுநூத்தி அறுபத்தாறு ஜூடியோ ஸ்டோர்ஸும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வெஸ்ட் சைட் ஸ்டோர்ஸும் இருக்கு. நல்லா வந்து வளர்ந்துட்டு இருந்த ஒரு டாட்டாவோட ஒரு கம்பெனி தான். பட் ஒரு வேல்யூவேஷனே பார்க்காம அதுல இன்வெஸ்ட் பண்றதோட பெரிய பாதிப்பு ஒரு ஸ்டாக்ல வரும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ட்ரெண்டை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி Trent நீங்க போய் பாத்தீங்கன்னா quarter on quarter twenty percent, thirty percent, thirty five percent increase ஆகிட்டே தான் இருக்கு. ரெவன்யூ சரி, ப்ராஃபிட் வந்து அந்த அளவுக்கு ஏறினாலும் ஓரளவுக்கு ஏறிட்டு இருக்கு. பட் ஆனா ஸ்டாக் வந்து ரொம்ப ஹையா ரீச் ஆயிடுச்சு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்தது. இப்போ அதுல இருந்து ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறுக்கு கரெக்ட் ஆனதுக்கு அப்புறம் கூட இதோட பிஇ வந்து நூத்தி இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தி மூணு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம பக்கத்திலே போக முடியாது. இது இன்னமும் thirty five forty percent grow ஆகும் அப்படின்னு பெட் பண்ணி தான் இந்த பிரைஸ் இவ்வளவு ஏத்துனாங்க. அந்த க்ரோத் வந்து பாசிபிள் இல்லைன்னு மேனேஜ்மெண்ட்டே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஷேர் வந்து இன்னும் கீழே விழறதுக்கு தான் சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ Trent வந்து நல்ல க்ரோத் இருந்தாலும் வேல்யூவேஷன் பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு கம்பெனில அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the example வந்து Trent. அடுத்து இன்னொரு சைட் ஆஃப் எக்ஸாம்பிளை பார்ப்போம். அது வந்து JPAssociates. இந்த ஷேரை பத்தி போன வீக்கே ஒரு வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வந்து அதானி அந்த ஜேபி அசோசியேட்ஸோட அசட்ஸை வந்து வாங்குறதுல முன்னாடி இருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த கம்பெனியோட மிச்ச மிச்சம் இருக்கிற அசட்ஸ் வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த கம்பெனி வந்து மார்க்கெட்ல நான் வந்த புதுசுல இருந்தது. இது வந்து ஒரு பென்னி ஸ்டாக்கு. பென்னி ஸ்டாக்ல அந்த கம்பெனியை பத்தி படிக்காம நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பாடத்தை நமக்கு கத்துக்க கத்துக் கொடுக்கறதுக்கு ஒன் ஆஃப் the example இந்த JPAssociates. இப்போ வந்து கிட்டத்தட்ட டீலிஸ்ட் ஆயிடுச்சு. கம்பெனி வந்து இன்சால்வன்சி ஃபைல் பண்ணிட்டாங்க. அடுத்தது எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்ல வரிசையா வந்து ப்ரொவிஷனல் அப்டேட்ஸ் வந்திருக்கு, எப்படி வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு. கோத்ரேஜ் கன்சியூமர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து டபுள் டிஜிட் க்ரோத் வந்து இந்த குவார்டர்ல எதிர்பார்க்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் இன்டர்நேஷனல் பிசினஸ் வந்து நல்லா இருக்கு. Africa, U S and West Asia இதுல எல்லாத்துலயுமே நாங்க டபுள் டிஜிட் க்ரோத் வந்து வேல்யூ க்ரோத் வந்து கொடுக்க போறோம். ஸோ அதனால எங்க ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கோத்ரேஜ் கன்சியூமர் சொல்லியிருக்காங்க. டாபர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட க்ரோத் வந்து சிங்கிள் டிஜிட்டா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் போன மே மாசத்துல இருந்து ஜூன் அந்த பீரியட்ல வந்து வெயில் அதிகமா இல்லாம திடீர்னு மழை வந்து அன்சீசனலா பேஞ்சதுனால எங்களோட பீவரேஜ் பிசினஸ் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் பிசினஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால எங்களோட குரோத் வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கம்பெனி மட்டும் இல்லாம மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட அவுட்லுக்கும் வந்திருக்கு. ஐடிசி வந்து சேல்ஸ் வந்து ஒரு one point two percent increase ஆயிருக்கலாம். அதே மாதிரி ப்ராஃபிட் வந்து one point one percent increase ஆகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து three point four percent sales increase ஆனாலும் ப்ராஃபிட் வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட் குறையலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுல நல்ல குரோத் வந்து கொடுக்க போற கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ். பட் ஆனா அவங்களோட சேல்ஸோட அமௌண்ட் வந்து கம்மி, நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு, பன்னெண்டு புள்ளி மூணு percent year on year change இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ எஃப்எம்சிஜிஸ் எல்லாமே ஓரளவுக்கு டிமாண்ட் ரிவைவல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ரூரல் சைடு இந்த மழையினால கொஞ்சம் மக்கள் வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த கியூ ஒன்ல கொஞ்சம் க்ரோத் காட்டிட்டு அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் குவார்டர்ஸ்ல இன்னும் அந்த க்ரோத் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அடுத்து டாடா பவர் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ரெண்டு வருஷத்துல நாங்க இருபத்தி மூவாயிரம் கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ண போறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம். அதே மாதிரி நாங்க ப்ரீவியஸா வெறும் கிரீன் எனர்ஜில மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனா இப்ப பவருக்கான டிமாண்ட் வந்து கண்ட்ரில ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நாங்க திரும்ப கோல் டைப் ஆஃப் பவர் ஜென்ரேஷன்லயும் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஷேரும் வந்து நானூத்தி ஒரு ரூபா, பிஇ பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு. இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு. இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி முன்னூத்தி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. அப்ப வந்து நான் ஒன்னு ரெண்டு கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இதோட பிஇ வந்து கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட இருக்கும்போது நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது ஒரு வாட்ச் லிஸ்ட்ல நம்ம இப்போதைக்கு போட்டு வச்சு சும்மா பார்க்கலாம். அடுத்தது Exide. Exide என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க லித்தியம் அயன் செல் மேக்கிங் யூனிட்ல இந்த போன பினான்சியல் இயர்ல ஆயிரம் கோடி நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த செல் மேக்கிங்ல வந்து நாங்க வந்து ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸைடும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி மூணு ரூபாயில இருக்கு. அதோட பியூ நாற்பத்தொன்னு, அதுவும் கிட்டத்தட்ட இப்ப வந்து ஓவர் வேல்யூ ஸ்டேஜ்ல இருக்கு. நம்ம வெயிட் பண்ணலாம். ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல அந்த பிரைஸ் வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆச்சு, பிஇ வந்து நமக்கு கன்சிடர் பண்ற ரேஞ்சில் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த ஷேரையும் கன்சிடர் பண்ணலாம். இதையும் ஒரு வாட்ச் ஸ்டாக்கா நம்ம இப்போதைக்கு பார்த்து வச்சுக்கலாம்.
அடுத்தது பேங்க்ஸ் பத்தின அப்டேட். ஆக்சுவலி இந்த இந்த குவார்டர் ஒன்ல majority of the private banks வந்து டெபாசிட் growth வந்து கிரெடிட் growth விட அதிகமா பண்ணியிருக்காங்க. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து கிரெடிட் growth வந்து அதிகமா பண்ணியிருக்காங்க, டெபாசிட் growth வந்து கம்மியா பண்ணியிருக்காங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி வந்து எல்லா பேங்க்ஸை விட நல்ல டெபாசிட் growth வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு செவன் பர்சன்ட் மேல வந்து அவங்க டெபாசிட் வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே அவங்களோட சேவிங்ஸ் ரேட்டை வந்து டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா நம்ம முன்னே பார்த்த மாதிரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்றதுனால அவங்க வந்து அவங்களோட சேவிங்ஸ் பேங்க் ரேட்டையும் டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா டேர்ம் டெபாசிட்னு சொல்லப்படுற நம்ம ஃபிக்ஸ்ட் டெபாசிட், அப்புறம் இந்த ஆர்டி, இது எல்லாத்துலயுமே போன வருஷம் வந்து six to seven point three பர்சன்டா இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போ வந்து five point eight five to six point செவனா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணாம வேற வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வந்து போறாங்க. அடுத்தது வந்து IndusInd பேங்க். IndusInd பேங்க்ல வந்து அந்த ரீசெண்டா நடந்த டெரிவேட்டிவ்ஸ் இஷ்யூனால இந்தியா ரேட்டிங்ஸ் வந்து அவங்கள வந்து அந்த ரேட்டிங் வாட்ச் லிஸ்ட்ல வந்து போட்டு வச்சிருந்தாங்க, நெகட்டிவ் இம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்து. இப்போ வந்து அதை வந்து அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க, அந்த லிஸ்ட்ல இருந்து அவங்க இந்தியா IndusInd பேங்கை எடுத்துட்டாங்க. பட் ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னமும் இந்த ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அவங்களோட பாண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐடி செக்டர், யூஎஸ்ல வந்து டெக் ஸ்பெண்ட் வந்து ஸ்லோ ஆகுறதுனால ஐடி செக்டரோட இந்த பினான்சியல் இயர் வந்து கியூ ஒன்ல கொஞ்சம் மந்தமா தான் ஆரம்பிக்கும், ரெக்கவரி வந்து கியூ டூக்கு அப்புறம் கியூ த்ரீ கியூ ஃபோர்ல தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து டிஎஸ்எம்சி, இது வந்து சிப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஜப்பான்ல பண்ணலான் இருந்த சிப் பிளான்ட்டை வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம், அதை நாங்க கொஞ்சம் டிலே பண்ணி தான் பண்ண போறோம். ஏன்னா நாங்க டாரிஃப் இஷ்யூவை சார்ட் அவுட் பண்றதுக்காக யூஎஸ்ல வந்து பிளான்ட் வந்து ஜென்ரேட் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டிஎஸ்எம்சியை நான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபிராக்ஷனலா கன்சிடர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பிரைஸ் ஏதாவது கரெக்ட் ஆச்சுன்னா இந்த ஷேரை அப்பப்போ கொஞ்சம் கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அதோட மெம்பர் கண்ட்ரிஸ் எல்லாமே சின்டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டொபாக்கோ, ஆல்கஹால், இந்த சுகரி ட்ரிங்க்ஸ் இது மேல போற டாக்ஸை வந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து எல்லா கண்ட்ரிஸும் எப்படி பண்ணுன்னு தெரியல. இந்தியா அப்படி பண்ணுச்சுன்னா அது வந்து ஐடிசிக்கு கொஞ்சம் பாதிப்பா தான் இருக்கும். பட் ஆனா அவங்க வந்து சிகரெட்ல இருந்து கொஞ்சம் வந்து எஃப்எம்சிஜி வேற வேற செக்டர்ல பாத்துட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி பேன் அவுட் ஆகுது, இந்தியா வந்து அந்த சின்டாக்ஸ் வந்து போட போறாங்களா, அப்படி போட்டாங்கன்னா சிகரெட்டோட சிகரெட் மேல இருக்க டாக்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நாம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இதெல்லாம் தான் இந்த ரெண்டு நாள் நடந்த முக்கியமான Financialnews and stock specific news. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கெல்லாம் இந்த Financialnews தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.